திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். சோதித்த பேரொளி மூன்றைந்து என நின்ற ஆதி கண்ணாவது அறிகிலராதர்கள் நீதி கண் ஈசன் நெடுமால் அயனென்று பேதித்து அவரை பிதற்றுகின்றாரே.
திருச்சிற்றம்பலம். மும்மூர்த்திகளின் முறைமையை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகும் பாடலில் திருமூலர் சொல்கிறார். ஜோதித்த பேரொளி மூன்று ஐந்தென நின்ற என்று தொடர்கிறது. ஒளிவிடுகின்ற பேரொளி பிழம்பான சிவமே படைத்தலில் பிரம்மன், காத்தலில் திருமால், அழித்தலில் ருத்ரன் என்கின்ற மூவராகவும் அவர்களோடு அருளலில் மகேஸ்வரன், மறைத்தலில் சதாசிவன் என்று ஐந்து பேராகவும் நின்று அந்த தொழில்களை செய்து வருவதும் அந்த சிவமே. ஆதியிலிருந்து இருக்கின்ற பரம்பொருள் என்பதை அறியாத மூடர்கள் அவர்கள் செய்யும் தொழிலை வைத்து அவர்களை வேறு வேறு தெய்வங்களாக கருதி கொண்டு அவர்களில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்று வீணாக சண்டையிட்டு கொண்டு புலம்புகின்றார்கள். இந்த பாடலில் திருமூலர் சிவனே முழுமுதற் பரம்பொருள் என்பதையும் அவனே பல்வேறு வடிவங்களில் பல்வேறு தொழில்களை செய்கிறான் என்பதையும் வலியுறுத்துகிறார். ஜோதித்த பேரொளி மூன்று ஐந்து என நின்ற. ஜோதித்த பேரொளி என்பது ஒளி வீசுகின்ற எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் பேரொளி பிழம்பான சிவபெருமானை குறிக்கிறது. அந்த சிவபெருமானே மூன்றைந்து, அதாவது மூவராகவும் படைத்தல் காத்தல் அழித்தல் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மற்றும் ஐவராகவும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன், அதாவது பஞ்ச கிருத்தியங்கள் நின்று இந்த உலகத் தொழில்களை செய்கிறான். ஆதிக்கண் ஆவது அருகிலர் ஆதர்கள். இந்த ஆதிக்கம், ஆதிக்கம் என்றால் என்ன? தொன்மையான முதன்மையான இருப்பு சிவபெருமானின் ஆளுமைதான் என்பதை ஆதர்கள், அதாவது மூடர்கள் அறிவதில்லை. நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று நீதியானதும் நியாயமானதுமான முறையில் சிவபெருமானே ஈசனாகவும், சிவன் என்ன செய்கிறான்? அழித்தல். நெடுமாலாகவும் திருமால் என்ன செய்கிறான்? காக்கின்றான். அயனாகவும் பிரம்மா படைக்கின்றான். அப்படி சிவனே இருக்கின்றான் என்று கூறுகிறார். வேதித்தவரை பிதற்றுகின்றாரே. இவ்வளவு உண்மையாக சிவனே அனைத்திற்கும் மூலமாயிருக்க அதை அறியாதவர்கள் பிரம்மன் விஷ்ணு ருத்ரன் என்று வெவ்வேறு தெய்வங்களாக கருதி அவர்களில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்று வீணாக பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அதாவது சண்டையிடுகிறார்கள், குழம்புகிறார்கள்.
திருமூலர் இந்த பாடலில் படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற உலகத் தொழில்களை செய்யும் மும்மூர்த்திகளும் பஞ்சகிருத்தியங்களை செய்யும் ஐமூர்த்திகளும் மூலமான ஒரே பரம்பொருளாகிய சிவனின் வடிவங்களே என்பதை தெளிவுபடுத்துகிறார். இறைவனின் இந்த ஒருமையை அறியாதவர்களே அவனது பல்வேறு வடிவங்களை வெவ்வேறு தெய்வங்களாக கருதி அவர்களுக்குள் பேதம் கண்டு குழம்பி போகிறார்கள் என்று அறிவுறுத்துகிறார். இது தெய்வ ஒற்றுமையை வலியுறுத்தும் ஒரு முக்கியமான திருமந்திர பாடலாகும். அதி அற்புதமான சிவலோகத்தில் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று விவாதம் ஒன்றை தொடங்கினார்கள். நானே உலகை படைத்தவன், என் மூலமே எல்லாம் உருவானது, எனவே நான் தான் அனைவருக்கும் மேலானவன் என்றார் பிரம்மா தனது நான்கு தலைகளையும் அசைத்தபடி. விஷ்ணு உடனே குறுக்கிட்டார். படைத்தால் தான் போதுமா? நான் உலகை காப்பவன், நான் இல்லாவிட்டால் படைப்புகள் நிலைக்காது, எனவே நானே முழுமுதற் கடவுள் என்றார் தனது சங்கு சக்கரம் கதையை உயர்த்தி காட்டியபடி. ருத்ரன் என்ன செய்தான்? அமைதியாக இருந்தார். ஆனால் ஒரு கணத்தில் அவரது நெற்றிக்கண் சிவக்கத் தொடங்கியது. நான் அனைத்தையும் அழிப்பவன், அழித்தால்தான் புது படைப்புக்கு வழி, முடிவும் மீள் உருவாக்கமும் என் கையில்தான், ஆகவே நானே சக்தி வாய்ந்தவன் என்று கர்ஜித்தார். இவர்களின் வாக்குவாதம் கைலாயம் வரை எட்டியது. அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து புன்னகைத்தாள். சுவாமி, இவர்கள் தங்கள் சக்திகளை பற்றி பேசுகிறார்களே, இவர்கள் அனைவரும் உங்களது வெளிப்பாடுகள் என்பதை ஏன் உணர்வதில்லை என்று கேட்டாள். சிவன் மெல்லிய புன்னகையுடன், அவர்கள் அதை அறியும் நேரம் இது என்றார். அடுத்த கணமே அங்கே ஒரு பேரொளி தோன்றியது. அந்த ஒளி பூமிக்கும் ஆகாயத்திற்கும் அப்பால் அளவற்றதாகவும் முடிவற்றதாகவும் எந்த ஒரு வடிவமும் இல்லாததாகவும் இருந்தது. பிரம்மாவோ விஷ்ணுவோ ருத்ரனோ அந்த ஒளியின் ஆரம்பத்தையோ முடிவையோ காண முடியவில்லை. பிரம்மாவும் விஷ்ணுவும் வியந்தனர். இது என்ன சக்தி, இது யார் என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டனர். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. நான் காலம், வெளி மற்றும் அனைத்து சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவன். நான் மட்டுமே உண்மை. நீங்கள் காணும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய அனைத்து செயல்களும் என்னுடைய பல்வேறு லீலைகளே என்று அது கூறியது. பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்கள் ஆணவத்தை விடுத்தனர். ருத்ரன் மௌனமாக அந்த ஒளியில் கரைந்தார். அப்போது அந்த பேரொளி ஒரு கணம் தெளிவான ரூபம் எடுத்தது. அது சிவலிங்க பெருமானாக நின்றது. மும்மூர்த்திகளும் அந்த லிங்கத்தின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்தனர். அப்போது அவர்களுக்கு புரிந்தது, படைக்கும் பிரம்மாவாக, காக்கும் விஷ்ணுவாக, அழிக்கும் ருத்ரனாக திகழ்வது அனைத்துக்கும் ஆதியான அழிவில்லாத நித்தியமான ஒரே பரம்பொருளாகிய சிவபெருமானே என்பதை. அவர்கள் தங்கள் பேதங்களை மறந்து அந்த சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்கினர். இந்த கதை திருமூலர் தனது பாடலில் கூறும் நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று பேதித்தவரை பிதற்றுகின்றாரே என்பதன் ஆழமான பொருளை விளக்குகிறது. சோதித்த பேரொளி மூன்று ஐந்து என நின்ற ஆதிக்கண் ஆவது அருகிலர் ஆதர்கள் நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று பேதித்தவரை பிதற்றுகின்றாரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.